தங்களுடைய நட்பு வட்டத்தை இணைத்து கொண்டு, புது நட்பு உங்களுக்கு உதவாது, பழைய நட்பு உங்களுக்கு பயபக்தியாக இருக்கும் என்ற நாள் நீங்களாவே அவர்களுடன் தொடர்பு கொண்டு அவர்களை வலு சேர்த்து உங்களுடைய இலக்கை அடைவதற்கு இது ஒரு சரியான தருணம் என்பதை எடுத்து காட்டக்கூடிய அற்புதமான நேரங்காலம். இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வைத்திய செலவு குறையும், இடம்பெயர்ச்சி உண்டு, வேற வீடு வீடு வாசல்களை மாற்றி வேறு இடத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பும் இப்போ நடைமுறைக்கு வருது. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையினருக்கு உண்டு. பொது பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தங்களுடைய முயற்சிகளில் கூடுதல் கவனம் தேவை. அந்த தங்கள் எண்ணிய எண்ணத்தை திட்டமிட்டு செயல்படுத்தி வெற்றி காணக்கூடிய அற்புதமான அமைப்பு அக்டோபர் மாதம் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய அத்தனை பேத்துக்கும் உண்டு என்பதால் அதில் அக்கறையும் பொறுமையும் அதி கவனமும் விவேகத்துடன் செயல்பட்டால் எல்லா வித காரியத்திலையும் வெற்றி கிட்டக்கூடிய அற்புதமான ஒரு சூழ்நிலை உண்டு. பிரதானமாக இவர்கள் இந்த மாதம் இப்போ என்ன வகையான புஷ்பங்கள் தா கொடுக்கணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா மல்லிகை பூவை தானம் பண்ணுவது, மல்லிகை பூவை இறைவனுக்கு கொள்வது, அதுலேயும் இந்த மதுரை மல்லின்னு சொல்லக்கூடிய இந்த மதுரை மல்லியை இறைவன் சன்னிதானத்துக்கு வாங்கி கொடுப்பதும், உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்துக் கொள்வதும், நீங்கள் சூடிக்கொள்வதும் சிறப்பான பலனை கொடுக்கும். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். அக்டோபர் மாத பலன்கள். ஆங்கில மாதம் அக்டோபர் மாதம் அப்படின்னு எடுக்கும் பொழுது சார் மிகப்பெரிய செலவு மாதமாக இது இருக்கிறது. இன்க்ளூடிங் சரஸ்வதி பூஜை, அதெல்லாம் காட்டிலையும் தீபாவளி. தெய்வ அனுகூலங்கள்னால வளமும் பெறுறோம். அதுபோக மகிழ்ச்சி, குடும்பத்தோட உற்றார் உறவினோட ஊரெங்கும் மகிழ்ச்சி கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அக்டோபர் மாதம். சிறிது செலவு செய்தாலும் பெருளவு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. அதெல்லாம் காட்டிலையும் தன்னுடைய ஆயுதத்துக்கு பண்ணக்கூடிய பூஜையினால் அந்த தேவதைகள் உள்ளம் மகிழ்ந்து அளவுக்கு அதிகமாக இல்லாட்டினாலும் தன்னுடைய வருமானத்துக்கு மேல் ஒரு வருவாயை யாரும் எதிர்பார்க்காத ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த அக்டோபர் மாதம் இருக்குது. அதற்கு சரஸ்வதி பூஜை சரஸ்வதி பூஜை கொண்டாடி முடித்தோடனே எல்லாத்துக்கும் ஆர்டர் கிடைக்கக்கூடிய ஒரு அரிய பெரிய நிகழ்வு. இப்படி விசேஷம் பொருந்திய இந்த அக்டோபர் மாதத்தில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். அக்டோபர் மாத பலன்களில் தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே காரிய தடைகள் எல்லாம் முடிவுக்கு வந்து காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான மாதம். தொழில்துறையில் சிறப்பு பெறுவீர்கள். பொருளாதார தடங்கள் நீங்கும். பொருளாதார அபிவிருத்தி உண்டு. விருந்தினர் வருகை உண்டு. சுப நிகழ்ச்சிகள் நடத்தி பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் பேரும் புகழும் கிட்டக்கூடிய ஒரு அமைப்பு. பெரிய காரியத்தை ஒன்று யாருனாலும் நடக்க முடியாத காரியத்தை நீங்கள் நடத்தி காட்டக்கூடிய ஒரு காலகட்டம். கால் வலி வயிறு வலியில் ஒரு அவஸ்தைப்பட்டவர்களுக்கு அதிலிருந்து முற்றிலும் விடுதலை. நட்பு வட்டத்தில் ஒரு இணக்கமான சூழ்நிலை. நட்பு மூலியமாக நிறைய வளர்ச்சி காணக்கூடிய அற்புதமான ஒரு நேர காலம் போன்ற பல்வேறு சுப நிகழ்ச்சிகளை இந்த அக்டோபர் மாதம் தனுசு ராசிக்கு நடக்க இருக்கிறது. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய வீட்டு பையனுக்கு திருமணம் நடத்தி காமிக்கிறதும், தன் பிள்ளைகளுக்கு தன் பேத்திகளுக்கு நல்லதொரு வாழ்க்கையை சிறப்பாக நடத்தி காட்டக்கூடிய அமைப்பையும், தன் உடல் ஆரோக்கியத்தில் மேன்மை பெறக்கூடிய அமைப்பும், இது முடிக்க தாங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி கிட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரங்காலம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நெடு நாட்களாக ஒரு இலக்கை நோக்கி போய்கிட்டு இருப்பீங்க. அது இடையில பிரேக் ஆகி நின்றுருக்கும். அந்த பிரேக் ஆகி நின்றக்கூடிய தன்மை மாறி இப்போ அந்த இலக்கில் வெற்றி பெறக்கூடிய நினைப்பு. அந்த குழுவில் இருக்கிறவங்க, பொதுவாக பிஸ்னஸ் பண்ணுறவங்கலாம் தங்களுடைய நட்பு வட்டத்தை இணைத்து கொண்டு புது நட்பு உங்களுக்கு உதவாது, பழைய நட்பு உங்களுக்கு பயபக்தியாக இருக்கும் என்ற நாள் நீங்களாவே அவர்களுடன் தொடர்பு கொண்டு அவர்களை வலு சேர்த்து உங்களுடைய இலக்கை அடைவதற்கு இது ஒரு சரியான தருணம் என்பதை எடுத்து காட்டக்கூடிய அற்புதமான நேரங்காலம். இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வைத்திய செலவு குறையும், இடம்பெயர்ச்சி உண்டு, வேற வீடு வீடு வாசல்களை மாற்றி வேறு இடத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பும் இப்போ நடைமுறைக்கு வருது. பல்வேறு துறைகளிலும் வெற்றி வாகை சூடக்கூடிய நீங்கள் மகன் கல்யாண விஷயத்தை சீரும் சிறப்புமாக யாருமே எதிர்பார்க்க முடியாமல் ஒரு திருமணத்தை நடத்தி பார்க்கக்கூடிய அமைப்பும் இவங்களுக்கு உண்டு. இந்த ராசியில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சிறப்பான அமைப்பு உண்டு. இந்த ராசியில் பிறக்கக்கூடிய புத்தி கூர்மையாகவும் தொழில் ஸ்தானத்தை அபிவிருத்தி பண்ணக்கூடிய அற்புதமான குழந்தையாகவும் இருக்கும் என்பதில் சிறிதும் ஐயம் இல்லை. இந்த ராசியில் இருக்கக்கூடிய கண்மணிகளுக்கு படிப்பில் இருக்கக்கூடிய மந்த நிலைமை மாறும். பல தடவை படித்து ஏறலை என்று சொன்னவங்க கூட பார்த்தாலே மனசில் பதியக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரக நிலையில் இந்த அக்டோபர் மாதத்தில் உண்டு என்றாலும் ஜாதகமே வாழ்க்கை இல்லை, உழைப்பு முக்கியம் என்பதால் கூடுதலாக படிப்பு விஷயத்தில் அக்கறையும் கவனமும் செலுத்துவது பல வகையிலும் உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். படிப்பு விஷயத்தில் சற்று கவனமாக இருங்கள். ஏன்னா எல்லாம் நல்லா இருக்குது என்று வந்தால் கோட்டையை விட்டுருவான். அந்த மாதிரி கோட்டை விடாமல் கூடுதல் கவனம் செலுத்துவது எல்லா வகையிலும் நன்மை பயக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான பலன்களாக இருக்குது. பாதிப்பு ஒன்றும் இல்லை. பக்குவமாக நடந்து கொள்ளுங்கள். காசு பணத்தை சேமிக்க பாருங்கள். அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு தொழில் அபிவிருத்தியும் இடப்பெயர்ச்சியும் உண்டு. அதன் மூலியமாக இரட்டிப்பு லாபமும் போனஸ் மற்றும் பொருளாதார வரவு, அப்புறம் திடீர் பொருளாதார சேர்க்கை போன்றவை ஏற்பட இருக்கும். மனைவியினுடைய உடல்நிலைகளை சிறு தொய்வுக்கு பின் சரியாகும். ஆக விரைய செலவு சிறிதளவு இருந்தாலும் சேமிப்பு சேமிக்கிற அளவுக்கு வருமானம் கூடக்கூடிய அமைப்பு தனுசு ராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையினருக்கு உண்டு. பொது பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தங்களுடைய முயற்சிகளில் கூடுதல் கவனம் தேவை. அந்த தங்கள் எண்ணிய எண்ணத்தை திட்டமிட்டு செயல்படுத்தி வெற்றி காணக்கூடிய அற்புதமான அமைப்பு அக்டோபர் மாதம் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய அத்தனை பேத்துக்கும் உண்டு என்பதால் அதில் அக்கறையும் பொறுமையும் அதி கவனமும் விவேகத்துடன் செயல்பட்டால் எல்லா வித காரியத்திலையும் வெற்றி கிட்டக்கூடிய அற்புதமான ஒரு சூழ்நிலை உண்டு. பிரதானமாக இவர்கள் இந்த மாதம் இப்போ என்ன வகையான புஷ்பங்கள் தா கொடுக்கணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா மல்லிகை பூவை தானம் பண்ணுவது, மல்லிகை பூவை இறைவனுக்கு கொள்வது, அதுலேயும் இந்த மதுரை மல்லின்னு சொல்லக்கூடிய இந்த மதுரை மல்லியை இறைவன் சன்னிதானத்துக்கு வாங்கி கொடுப்பதும், உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்துக் கொள்வதும், நீங்கள் சூடிக்கொள்வதும் சிறப்பான பலனை கொடுக்கும். இவர்கள் பிரதானமாக வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரகோசத்தில் இருக்கக்கூடிய வராகியம்மன்.
அப்படி இல்லாதவர்கள் அருகில் இருக்கக்கூடிய வராகி அம்மனை வணங்குங்கள். வற்றாத செல்வத்தை பெறுவீர்கள், வளமான வாழ்க்கையை பெறுவீர்கள், குறைவில்லாத வாழ்க்கையை பெறுவீர்கள், குற்றமில்லாத ஒரு நட்பு கிடைக்கும். உங்களுக்கு வேண்டியது எல்லாம் வெற்றியாக கிட்டக்கூடிய அமைப்பு கிடைக்கும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடியதை வராகி உங்களுக்கு வரமளிப்பால். வரமளிப்பது மட்டும் இல்லாமல் துணை இருந்து தனுசு ராசியில் கூடிய ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் அத்தனை பேர்த்துக்கும் வெற்றி வாகையே சூடக்கூடிய அமைப்பை இந்த மாதம் அக்டோபர் மாத கிரக நிலையில் கொடுத்தாலும் கூட கூடுதல் அம்சமாக வராகி அம்மனுடைய வழிபாடும் மல்லிகைப்பூ தானமும் உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் இம்மாதம்.